தலைமை கழகத்தின் சார்பாக தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளை தேர்தல் பொருட்டு கழகத் தலைவரோடு சந்திக்க சொல்லி வந்தோம். எல்லா மாண்பு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் சொல்லி கேட்டு இங்க வந்திருக்கிறோம். எனவே அனை அனைவரும் சிறப்பாக எந்தெந்த பகுதியில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், எப்படி இருக்கிறது, மக்கள் எந்தவாறு இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கேட்டுக்கொண்டோம். அதை தலைவரிடம் கொடுத்து எதை அரசு சார்பாக செய்யக்கூடிய பணிகளை செய்யவும், இங்கே இயக்கத்துக்குள் இருக்கிற பிரச்சனை எங்களோடு பேசி தீர்க்கவும். இந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு எந்த பிரச்சனையும் இல்லை. அனைவருமே ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே தான்
டெல்டா மாவட்டம் இல்லாம மாநிலம் முழுக்க எப்படி வெற்றி வாய்ப்புங்கிறது திமுக எப்படி இருக்கும்?
இல்லை. நாங்கள் த தலைவர் நேற்று கூட ஊட்டியில் சொல்லியிருக்காரு, ஏழாவது முறையும் நான் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டு நேற்று கூட சொல்லியிருக்காரு. எவர் பேர் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், எங்கள் பக்கம் தான் மக்கள் இருப்பாங்கன்னு சொல்லி.
நம்ம மக்கள் நல திட்டங்கள் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
நல்லா போயிருக்குங்க. பெண்கள் மத்தியில் நிறைய திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. புதிய திட்டங்கள் இந்த ஆண்டு அறிவித்த திட்டங்களை விரைவில் கொண்டு சேர்க்கறதுக்கு முதலமைச்சர் நேரடியாக கண்காணித்து செஞ்சிருக்கிறார். எனவே மக்கள் நம்ம திமுக பக்கம், தளபதி பக்கம் தான் இருப்பார்.
கூட்டணியில எப்படி இருக்கு?
கூட்டணி நல்லா இருக்கு. நாங்க கூட்டணி எப்பவுமே சிறப்பான கூட்டணி, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. கூட்டணி
இது என்ன ஆலோசனை கூட்டம் என்ன?
எங்களுக்குள்ள இருக்கிற இதை பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்க. அதாவது வந்து ஆலோசனை என்ன, தொகுதி எப்படி இருக்கோம், என்ன விஷயம், ஏது, யார் யார் எப்படி இருக்காங்க, என்ன என்ன செய்யணும், மக்களுக்கு மேலும் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மேட்டூர் தண்ணி வாய்ப்பு இருக்கா? மேட்டூர் பன்னெண்டுக்கு மேட்டூர் அணை.
ஆமா ஆமா, அது நான் சொன்னா நல்லா இருக்காது, முதலமைச்சர் சொன்னார்.